ஏங்க வாங்கங்க, தேவதானத்தில் இருக்கிற நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமியை பற்றி தெரிஞ்சுக்கலாமா?
ஏங்க வாங்கங்க. தெரிஞ்சுக்கலாமே. முன்னாடி வாழ்ந்துட்டு இருந்த வீரபாகு பாண்டியனுக்கும் விக்ரம சோழனுக்கும் ரொம்ப வருஷமா போர் நடந்தது. ஆனா சோழனால பாண்டியனை வின் பண்ணவே முடியல. உடனே சோழன் ஒரு பிளான் போடுறாரு. அது என்னன்னா, ஒரு பாய்சனஸான ஷாலை ரெடி பண்ணி அவரோட ஒற்றன் கிட்ட பாண்டியன் கிட்ட கொடுக்க சொல்லி அனுப்புறாரு. அந்த ஷாலை யார் போத்திக்கிறாங்களோ அவங்க வந்து அங்கேயே கருகி சாம்பல் ஆயிடுவாங்க.
ஆனால் அந்த பிளான் தான் சக்ஸஸ் ஆகலையே. எப்படின்னா, பாண்டிய மன்னனோட கனவுல சிவனும் தவம்பெற்ற நாயகியும் எழுந்தருளி சோழ மன்னனோட பிளானை பற்றி சொல்லி அலர்ட் பண்ணிடுறாங்க.
உடனே பாண்டியன் வந்து அந்த ஒற்றன் கோட்டைக்கு வரவும் அந்த ஒற்றனுக்கே அந்த ஷாலை போத்தி விடுறாரு. உடனே அந்த இடத்துலயே அந்த ஒற்றனும் கருகி சாம்பல் ஆயிடுறான்.
இதனால தாங்க நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமின்னு பெயரே வந்திருக்குது.
வருஷா வருஷம் வைகாசி மாதம் வந்து இதை தேவதானமும் தேவதானத்தை சுற்றி உள்ள 16 ஊரும் இதை தேர் திருவிழாவா இப்போ வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க. வரட்டுமாங்க?
வரட்டுமாங்க.